بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி படிப்பது ஒவ்வொரு முஸ்லிமுடையவும் கட்டாய கடமையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் ஒவ்வொருவரும் நேசிக்கின்றோம், எங்களுடைய உயிரை விட மேலாக நேசிக்கின்றோம். எனவே நபி அவர்களுடைய வரலாற்றை நாங்கள் அதிகமாக படிக்கின்ற பொழுதுதான், அவர்களை பற்றி அதிகமாக தெரிந்திருக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய அந்த நேசத்தை நாங்கள் தக்க வைத்து கொள்ளவும் இன்னும் அதிகரித்து கொள்ளவும் முடியும். நாங்கள் ஒவ்வொருவரும் மரணித்து கபரிலே வைக்கப்பட்டதற்கு பிறகு முதல் முதலாக கேட்கப்படுகின்ற அந்த மூன்று கேள்விகளிலே ஒரு கேள்வி மன் நபியுக், உம்முடைய நபி யார் என்பதுதான். எனவே அந்த கேள்விக்கு நாங்கள் சரியான பதிலை சொல்ல வேண்டுமாக இருந்தால் நபி அவர்களை பற்றி நாம் சரியாக தெரிந்திருப்பது மிகவும் முக்கியம். அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய இஸ்லாம் மார்க்கத்தின் மூலாதாரமாக, அடிப்படை மூலாதாரமாக இருக்கக்கூடிய அல் குர்ஆனை நாங்கள் விளங்குவதற்கு எங்களுக்கு மிகவும் துணை நிற்கக்கூடியதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாங்கள் படிப்பது. நபி அவர்களுடைய வரலாற்றை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டால் எங்களுக்கு குர்ஆனை விளங்குவதற்கு அது துணையாக அமையும். எங்களுக்கு தெரியும், உதாரணமாக ஒன்றை நாம் சொல்லலாம். உர்வத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள், அதாவது ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கின்றார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரியுடைய மகன் தான் அவர், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய. எனவே தன்னுடைய சாட்சி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி என்றால், அல்லாஹு தாலா குர்ஆனிலே என்ன சொல்கிறான் என்றால், இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா, சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய ஷஆயிர்கள் அடையாளங்கள் ஒன்றாக இருக்கிறது. ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த வஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிஹிமா, யார் ஹஜ்ஜி செய்கிறாரோ அல்லது உம்ரா செய்கிறாரோ அவர் சஃபா மர்வாவுக்கு இடையிலே சுற்றி வருவதிலே அவர் மீது எந்த குற்றமும் இல்லை என்று அல்லாஹ் தாலா அந்த ஆயத்திலே சொல்கிறான். அப்போ அவர் கேட்கின்றார், அல்லாஹு தாலா எந்த குற்றமும் இல்லை என்று தானே சொல்லியிருக்கிறான், அதனால் சஃபா மர்வாவுக்கு இடையிலே சை செய்யாமல் இருந்தால் பிரச்சனை இல்லையே என்கின்ற அர்த்தத்தில் கேட்டபொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் கொடுத்திரு விளக்கம் மிகவும் பிழையானது. இதனுடைய உண்மையான விளக்கம் என்ன என்றால், அன்சாரிகள் சஃபா மர்வாவுக்கு இடையிலே தவாஃப் செய்வதற்கு, அதாவது சை செய்வதற்கு அவர்கள் சிரமப்பட்டார்கள். அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், இந்த இடத்திலே சிலைகள் வைக்கப்பட்டிருந்தன ஏற்கனவே ஜாஹிலியா காலத்திலே. இசாஃப் நாயிலா என்கின்ற அந்த இரண்டு சிலைகளை வைத்து மக்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். எனவே அந்த சிலை வணக்கம் நடந்த இடத்திலே நாங்கள் எங்களுடைய வணக்கத்தை ஈடுபடுவது நல்லதல்ல என்கின்ற ஒரு உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டது. என்றால் இஸ்லாம் சிலை வணக்கத்திலே இருந்து சிறுக்கிலே இருந்து முஸ்லீம்களை மிக கடுமையாக தடுத்திருந்தது. என்றாலும் இந்த இடங்கள் இப்ராஹிம் நபி அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு அன்றிலிருந்து ஹஜ் செய்யப்படுகிற இடங்கள். அதிலே பிறகுதான் சிலைகளை வைத்தார்கள். பிறகு அது இஸ்லாத்திலே காலம் வந்ததற்கு பிறகு அவைகள் நீக்கப்பட்டது. எனவே இந்த இடத்திலே தவாப் செய்வதிலே சை செய்வதிலே என்ற குற்றமும் இல்லை, அந்த இடத்தில் சிலை இருந்தாலும் பிரச்சனை இல்லை என்பதைத்தான் அல்லாஹு தாலா அந்த இடத்திலே நீங்கள் சை செய்வதிலே உங்கள் மீது குற்றம் இல்லை, அந்த குற்ற உணர்வை நீங்கள் மனதில் ஏற்படுத்தி கொள்ள தேவையில்லை என்ற அர்த்தத்திலே தான் அல்லாஹ் அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறான். எனவே நேரடியாக அந்த ஆயத்தை பார்க்கின்ற பொழுது தவாப் செய்யாமல் சை செய்யாமல் இருக்கலாம் என்பது அர்த்தம் விளங்கினாலும் அந்த வரலாற்று பின்னணியோடு பார்க்கின்ற பொழுதுதான் அதற்குரிய சரியான அர்த்தம் புரிகிறது. இதனை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உர்வத் இப்னு ஜுபைர் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே இவ்வாறு குர்ஆனுடைய பல வசனங்களை விளங்கிக் கொள்வதற்கும் நபி அவர்களுடைய சுன்னாவை நாங்கள் சரியாக புரிந்து கொள்வதற்கு, நபி அவர்கள் சொன்ன விடயங்கள், செய்த விடயங்கள், அங்கீகரித்த விடயங்கள், இவற்றைத்தான் நாங்கள் சுன்னா என்று சொல்கிறோம். இந்த சுன்னாவை சரியாக புரிந்து கொள்வதற்கும் எங்களுக்கு நபி அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு மிகப்பெரிய படிப்பினைகள் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்குகின்றார்கள். நாங்கள் அவர்களை பின்பற்றுவது கட்டாய கடமை. அல்லாஹ் எங்களுக்கு அதை கடமையாக்கி இருக்கிறான். அதே போன்று நிறைய முன்மாதிரிகள், பாடங்கள் இருக்கின்றன. அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அதே போன்று வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியை நீங்கள் நிச்சயமாக மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்றும் அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே நபியுடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது நபி அவர்களோடே இருந்த நபி தோழர்கள், சஹாபாக்களுடைய பல தியாகங்கள், அவர்களுடைய நல்ல பண்புகள், இவைகளையும் நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு முடியும். இவ்வாறு பல நன்மைகள் எங்களுக்கு வரலாற்றை படிப்பதன் மூலமாக இருக்கிறது. அது மாத்திரமில்லை அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு இன்னும் பல முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. எனவே என்றாலும் நாங்கள் சுருக்கமாக அடுத்த விடயத்துக்கு வருவோம். அதாவது நபி அவர்களுடைய வரலாற்றை பொறுத்தவரையிலே பலரும் அதனை எழுதியிருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்ன உர்வத் இப்னு ஜுபைர் அவர்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன், நபி அவருடைய காலத்தில் அவர் பிறந்திருக்கவில்லை, அவர் ஒரு தாபிஈ. அவரும் நபி அவர்களுடைய வரலாற்றை எழுதுவதிலே கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அதே போன்று அவருடைய காலத்திலே வாழ்ந்த உர்வத் இப்னு ஜுபைர் அவர்கள் ஹிஜ்ரி 94 வஃபாத்தானார். ஹிஜ்ரி 105 வஃபாத்தான உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் அபான் இப்னு உஸ்மான் இப்னு அஃபான் அவர்களும் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். இன்னும் பலர், வஹப் இப்னு முனப்பிஹ், அதே போன்று இமாம் ஜுஹ்ரி 124 மூத்தா போன இமாம் ஜுஹ்ர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், மூசா இப்னு உக்பா என்கின்ற ஒரு அறிஞர் 141 மரணித்தவர், அவரும் நபி அவர்களுடைய வரலாற்றை எழுதுவதிலே கவனம் எடுத்திருக்கிறார். அதே போன்று மிகவும் பிரபலியமான இப்னு இஸ்ஹாக் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் 151 மரணித்தவர். இவ்வாறான பல அறிஞர்கள் காலாகாலமாக நபி அவருடைய வரலாற்றை எழுதி வந்திருக்கிறார்கள். அதிலே எங்களுக்கு தெரியும் பிரபலியமான ஒரு நூல் தான் தாரீஹு தபரி. இமாம் தபரி அவர்களும் நபி அவருடைய வரலாற்றையும் ஏனைய வரலாறுகளையும் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் ஹிஜ்ரி 310 வஃபாத்தானார்கள். அதற்கு பிறகும் பலரும் வரலாறுகளை எழுதி வந்தார்கள். எங்களுக்கு தெரியும் இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய அல் பிதாயா வன்னிஹா என்ற நூலிலேயும் நபி அவர்களுடைய வரலாறை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதேபோல் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த இமாம் தஹபி அவர்கள் நபி அவர்களுடைய வரலாற்றை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹுடைய மாணவர்கள். அதே போன்று அவர்களுடைய இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி மிக நெருக்கமான மாணவர்களில் ஒருவர் தான் இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை அவருடைய ஜாதுல் மஆத் என்ற கிதாபிலே எழுதியிருக்கிறார்கள். ஜாதுல் மஆத் என்ற கிதாப் மிகவும் முக்கியமான ஒரு கிதாப். நபி அவர்களை பற்றி அவர்களுடைய வரலாறை பற்றி எழுதியிருக்கிறார்கள். வரலாறு மட்டுமல்லாமல் நபி அவர்களுடைய பண்புகள், நபி அவர்கள் ஒவ்வொரு விடயத்திலும் நபி அவர்களுடைய வழிமுறை எவ்வாறு இருந்தது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இபாதத் விடயங்களிலே, அதே போன்று அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல், திருமணங்கள், ஏனைய அனைத்து விடயங்களும் நபி அவர்களுடைய வழிமுறைகள் எவ்வாறு இருந்தது, நபி அவருடைய உறவினர்கள் யார், இது போன்ற பல விடயங்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஜாதுல் மஆத் என்ற கிதாபை பலரும் சுருக்கமாக எழுதியும் இருக்கிறார்கள். இன்றைய காலத்திலே ஒரு முக்கியமான ஒரு கிதாப் தான், ஒரு சுருக்கமான ஒரு கிதாப், ஜாதுல் மஆதை சுருக்கி ஒரு அறிஞர் எழுதியிருக்கிறார். அவர் மஸ்ஜிது நபவியிலே அங்கே உள்ள ஒரு கலாசாலையிலே, மஸ்ஜிது நபவியிலே உள்ள கலாசாலையிலே ஆசிரியராக கடமையாற்றிய ஒருவர் தான் ஷேக் ஹைதம் இப்னு முஹம்மது சர்ஹான் என்று சொல்லக்கூடியவர். அவர் அல் முக்தசருல் முஃபீத் லிசீரத்தின் நபியில் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷமாஇலிஹி என்கின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். இது பெரும்பாலும் ஜாதுல் மஆத் என்ற இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய நூலிலிருந்து சுருக்கி எழுதப்பட்டதாக, தொகுக்கப்பட்டதாக இருக்கிறது. எனவே இந்த நூலைத்தான் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய இந்த தொடர் வகுப்புகளிலே ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க இருக்கின்றோம்.
இந்த அவருடைய நூலிலே முன்னுரையிலே அவர் ஒரு இமாம் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார். அதாவது இமாம் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியானுடைய ஈருலக சுபீட்சமும் சந்தோஷமும், இம்மையிலே சந்தோஷப்படுவதும் அவன் மறுமையிலே சந்தோஷப்படுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. நபி அவர்களுடைய வழிமுறையை ஒருவர் சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தினால், பின்பற்றினால் அவர் இந்த உலகத்திலும் சந்தோஷமாக இருக்கலாம், மறு உலகத்திலும் அவர் சந்தோஷமாக இருக்கலாம் என்கு இருப்பதன் காரணமாக ஒவ்வொரு மனிதனும், தனக்கு நலவு நாடுகிற ஒவ்வொரு மனிதனும், தான் தப்ப வேண்டும், தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு மனிதனும் நபி அவர்களுடைய வழிமுறையை, அவர்களுடைய சீராவை, வரலாற்றை, நபி அவர்களுடைய விடயங்களை அவர் படிக்க வேண்டும். எந்த அளவுக்கு படிக்க வேண்டும் என்றால், அவர் நபி அவர்களை பற்றி அறியாதவர் என்கிற அந்த பட்டியலில் இருந்து வெளியேறுவதற்குரிய அளவுக்கு அவர் படிக்க வேண்டும். நபி அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர், அவர்களை பின்பற்றுகிறவர் என்கிற அந்த பட்டியலில் இடம்பெறுகிற அளவுக்கு அவர் படிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், நபி அவர்களை பற்றி தெரிந்து கொள்கிற இந்த விடயத்திலே மனிதர்களிலே சிலர் மிகவும் குறைவாக தெரிந்து கொள்கிறார்கள், சிலர் அதிகமாக தெரிந்து கொள்கிறார்கள், சிலர் மஹ்ரூம், அதாவது பாக்கியத்தை இழந்தவர்களாக நபி அவர்களை பற்றி எதுவும் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹு தாலாவுடைய கையில் தான் அருள் இருக்கிறது, அவன் நாடியவர்களுக்கு கொடுக்கிறான், அவன் விசாலமான அருளுடையவன் என்கின்ற செய்தியை அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது நாங்கள் எந்த அளவுக்கு நபி அவர்களை பற்றி படிக்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே, ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற முடியும் என்பதை நாங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரக்கூடிய வகுப்புகளிலே நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை சுருக்கமாக பார்ப்போம்.